நம்ம இலக்கியாவை போலீஸ் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம இலக்கியாவுடைய பிளான் படி நம்ம கார்த்திக்கு இந்த அஞ்சலியோடைய போலி கர்ப்பம் தெரிய வந்து நம்ம கார்த்திக் இந்த அஞ்சலியை வீட்டு விட்டு வெளியே துரத்துனா எத்தனை பேர் சந்தோஷப்படுவீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுக்கோங்க. வரப்போகிற எபிசோடில் நம்ம இலக்கியா ஒரு பயங்கரமான பிளான் போட்டு வச்சுருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த அஞ்சலி நம்ம இலக்கியாவை போலீஸ் கிட்ட மாட்ட வைக்கிறதுக்காக ஒரு பயங்கரமான பிளான் போட்டு வச்சுருக்காங்க. இவங்க ரெண்டு பேருடைய பிளான்ல யாருடைய பிளான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுக்கோங்க. யாருடைய பிளான் படி நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த பைரவியும் இந்த அஞ்சலியும் பயணக்கம் ஒரு பக்கம் கோயிலான் வந்து இறங்கும் போதே நம்ம ஜா நம்ம ரேவதி அம்மா பயணக்கம் கோயிலான் இருந்து அவங்கள வந்து பார்த்துட்றாங்க. இன்னும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தால் கண்டிப்பாக ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு அவங்களும் நம்ம ரேவதிமா ஒரு பக்கம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அந்த அஞ்சலியும் அந்த பைரவியும் எதுக்காக வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி பார்த்தா போலீஸை வர வச்சு போலீஸ்கிட்ட இந்த அஞ்சலி பையனுக்கு போலியான ஒரு ஆதாரம் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க இல்லையா நம்ம இலக்கியாவை மாட்ட வைக்கிறதுக்காக. அந்த வீடியோ ஆதாரத்தை பையனுக்கு இப்போ போலீஸ்கிட்ட கொடுத்து இந்த ஆதாரம் உங்களுக்கு வந்து போதுமா, இலக்கியாவை அரெஸ்ட் பண்ணி நிரந்தரமாக ஜெயிலில் வைக்கிறதுக்கு இந்த ஆதாரம் போதுமா அப்படின்னு மாதிரி வரப்போகிற எபிசோடில் அந்த ஒரு வீடியோவை பையனுக்கு காட்டி கேட்க போகிறாங்க. போலீஸ் அந்த வீடியோவை பார்த்துட்டு கண்டிப்பாக இந்த ஆதாரம் போதும் அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம இலக்கியாவை அரெஸ்ட் பண்ணுறதுக்கான நான் எஃப்ஐஆரை நான் வந்து வரப்போ கூடிய சீக்கிரம் நான் ரெடி பண்ணி எஃப்ஐஆர் காப்பி ரெடி பண்ணி இந்த இலக்கியை எங்கே இருந்தாலும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்து ஜெயிலில் போட்டுறேன் அப்படின்னு மாதிரி போலீஸ் வந்து சொல்ல போகிறாங்க. அதை கேட்டு நம்ம ஜா நம்ம ரேவதி அம்மா பையனுக்கு பயங்கரமாக வந்து ஷாக் ஆகுறாங்க. என்ன கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் இப்படி போலியான ஆதாரத்தெல்லாம் வச்சு நம்ம இலக்கியாவை இப்படி அரெஸ்ட் பண்ணுறதுக்காக துடிக்கிறாளே இந்த அஞ்சலி அப்படின்னு மாதிரி உடனே பயந்துக்கிட்டு பதறிக்கிட்டு நம்ம இலக்கியாவுக்கு கால் பண்ணி கோயிலுக்கு வர வச்சு நடந்த எல்லா விஷயத்தையும் நம்ம ரேவதி அம்மா பையனுக்கு நம்ம இலக்கியா கிட்ட சொல்கிறாங்க. இப்படி தான் இந்த அஞ்சலியும் பைரவியும் பேசிகிட்டு இருந்ததான் வந்து கேட்டேன், உன்னை அரெஸ்ட் பண்ணுறதுக்காக போலியான ஆதாரத்தை வச்சு இப்படி வந்து பண்ணிட்டு இருக்காங்க, நீ எப்படி தப்பிக்க போகிற அப்படின்னு மாதிரி கேட்கும்போது நம்ம இலக்கியாவும் அதுதான் எனக்கும் ஒன்றும் புரியல அப்படின்னு மாதிரி சொல்லும்போது தான் நம்ம இலக்கியாவுக்கு கோயிலேயே ஒரு வழி பிறக்குது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். நம்ம இலக்கியாவுக்கு கோயிலே மிகப்பெரிய ஒரு யோசனை வந்து தோணுது. நான் ஜெயிலுக்கு போகக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு முன்னாடி இந்த அஞ்சலியுடைய போலி கர்ப்பம் வெளியே தெரிய வரணும். இந்த அஞ்சலியுடைய போலி கர்ப்பம் நம்ம கார்த்திக்கு தெரிய வந்தாலே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, இந்த அஞ்சலி மாட்டிப்பா நான் வந்து தப்பிச்சிருவோம் அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கிய பையனுக்கு பிளான் போடுறாங்க. அப்படி என்ன பண்ணுறது அப்படின்னு மாதிரி நம்ம ரேவதி அம்மா கேட்கும்போது நம்ம இலக்கிய பையனுக்கு உடனே நம்ம கார்த்திக்கை கால் பண்ணி கோயிலுக்கு வர சொல்கிறாங்க. நம்ம கார்த்திக்கை கால் பண்ணி கோயிலுக்கு வர சொல்லிட்டு கார்த்திக் இங்கே பாருங்க, நிறைய ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்கெல்லாம் பாரு ஒரு சாமியார்கிட்ட ஏதோ என்ன மாதிரி வாங்கிட்டு இருக்காங்க. அதை வாங்கிட்டு போயிட்டு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுடைய வயிற்று பகுதியில் தடவுனா குழந்தை பையனுக்கு நல்லபடியாக வளர்ச்சி ஆகும் அப்படின்னு எல்லாரும் நம்புகிறாங்க. நீ போயிட்டு வாங்கிட்டு போ, அஞ்சலி கிட்ட கொடு, அஞ்சலியோடைய வயிற்றுல வந்து தடவி விடு அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கியா சொல்கிறாங்க. நம்ம கார்த்திக்கும் அந்த சாமியார்கிட்ட போயிட்டு இதை பற்றி விசாரிக்கிறாங்க. சாமியார் சொன்னதை நம்ம கார்த்திக் தனக்கே கேட்டு ரொம்பவுமே வந்து சந்தோஷப்படுறது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக இந்த எண்ணெயை நான் என்னுடைய ஒய்ஃபோடைய வயிற்றுல வந்து தடவுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணெயை பதினாக்க வரப்போகிற எபிசோடில் வாங்கிட்டு போய் நம்ம கார்த்திக் பையனுக்கு இந்த அஞ்சலியோடைய வயிற்றுல தடவை பார்க்குறாங்க. அப்போ தான் இந்த அஞ்சலிக்கு வசமாக கையங்காலமாக வந்து சிக்கிக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கார்த்திக் பையனுக்கு அந்த அஞ்சலியோடைய வயிற்றுல இருக்கிற பஞ்சியை தூக்கி போட்டுட்டு அந்த அஞ்சலியும் விட்டு விட்டு தூக்கி போட போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து வரப்போகிற எபிசோடில் என்ன நடக்குதுன்னு.